வணக்கம் நேயர்களே, இன்றைய எதிரும் புதிரும் நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறோம். நாளைய தினம் மத்திய பட்ஜெட் தாக்கல் செய்யப்படவிருக்கக்கூடிய சூழ்நிலையில இன்னைக்கு மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் பொருளாதார ஆய்வறிக்கையை இன்னைக்கு தாக்கல் செய்திருக்கிறார். வரக்கூடிய பட்ஜெட் எப்படி இருக்க போகிறது, எதை எதிர்பார்க்கலாம், இந்த பட்ஜெட்ல மக்கள் எதிர்பார்க்கக்கூடிய அம்சங்கள் இருக்குமா இல்லையா என்பது உட்பட பல்வேறு விஷயங்களுக்கு ஒரு முன்னோடியாக இந்த ஆய்வறிக்கை திகழ்ந்திருக்கிறது. இந்த ஆய்வறிக்கை என்ன சொல்லி இருக்கிறது, எப்படி இருக்க போகிறது பட்ஜெட், மூன்றாவது முறையாக தொடர்ந்து ஆட்சி அமைக்கக்கூடிய பாஜக தலைமையிலான அரசு அடுத்த ஐந்து ஆண்டுகளுக்கு வளர்ச்சி திட்டங்களை எவ்வாறு வழிநடத்தப் போகிறது அப்படிங்கிறதுக்கு முன்னோடியாக இந்த ஆய்வறிக்கை இருக்குமா என்பது உட்பட பல்வேறு விஷயங்களை நாம் இன்னைக்கு பேசவிருக்கிறோம். நிலையத்தில் சிறப்பு விருந்தினராக நம்மோடு இணைந்திருக்கிறார் விமர்சகர் திரு வாசுதேவன் அவர்கள். ஸ்கைப் மூலமாக பேராசிரியர் முத்துராஜா அவர்கள் நம்மோடு இணைந்திருக்கிறார். இருவரையும் வரவேற்று நிகழ்ச்சி தொடங்குகிறோம்.
வணக்கம்
வணக்கம்.
வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
வணக்கம். வணக்கம் வாசுதேவன் சார். இந்த பொருளாதார ஆய்வறிக்கை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு எல்லா பட்ஜெட்டுமே மக்கள் வந்து ஒரு பெரிய எதிர்பார்ப்போடு தான் இருப்பாங்க. என்ன டாக்ஸ் பத்தி என்ன அறிவிப்பு வரப்போகுது, வரி கூட போகுதா குறைய போகுதா என்பது உட்பட பல்வேறு விஷயங்கள் மக்கள் எதிர்பார்த்திருப்பார்கள். இந்த ஆய்வறிக்கை என்ன சொல்கிறது, ஒட்டுமொத்தமாக உங்களுடைய முதற்கண் பார்வையை பதிவு செய்யும்.
ஆய்வறிக்கை இன்னைக்கு இன்னைக்கு நான் பார்த்தது ஓரளவுக்கு சாட்டிஸ்ஃபேக்டரியாக தான் இருக்குது. நார்மலி நம்ம இதில் என்ன பார்க்குறோம் அப்படின்னா, சில விஷயங்களை வந்து ரொம்ப வெளிப்படையாக சொல்லியிருக்க மாட்டாங்க, சில விஷயங்கள்லாம் வெளிப்படையாக சொல்லியிருப்பாங்க. இது இந்த இந்த அறிக்கையை பொறுத்த வரைக்கும் எனக்கு அந்த மாதிரி எதையுமே மூடி மறைக்க மறைக்கும் முயற்சி எடுத்த மாதிரி எனக்கு தெரியல. இல்லை, ரெண்டு விஷயம் நான் சொல்கிறேன். சில பாசிட்டிவ் சைட்ஸ் இருக்குது, சிலதெல்லாம் நெகட்டிவ் சைட்ஸ் இருக்குது. பாசிட்டிவாக நீங்கள் பார்க்கும்போது எக்கனாமிக் க்ரோத் பற்றி, டேக்ஸ் கலெக்ஷன்ஸ் பற்றி, அதாவது ரெவன்யூ ஜெனரேஷன் பற்றி, பின்ன இண்டஸ்ட்ரியல் க்ரோத் பற்றி, எம்ப்ளாய்மெண்ட் பற்றி, கேபிட்டல் ஃபார்மேஷன் பற்றி, ப்ரைவேட் கேபிட்டல் ஃபார்மேஷன் பற்றி, இதெல்லாமே ரொம்ப பிரமாதமாக சொல்லி போயிட்டு சொல்லிட்டு இருக்காங்க. அதே மாதிரி எஃப்டிஐயை பொறுத்த வரைக்கும் ரொம்ப நல்லா போயிட்டு இருக்கு அப்படின்றாங்க. ஒரு லட்சத்தி இருபது இருபதாயிரம் கோடி ரூபாய், ஒரு லட்சத்தி இருபது ஒரு லட்சம் கோடி ரூபாய் ஃபாரின் ரெமிட்டன்சஸ் வந்திருக்கு அப்படிங்கிறத அவங்க சொல்றாங்க. அதே சமயம் குளோபல் செயின் அப்படின்னா உலக சங்கிலியில நம்ம எங்க எந்த அளவுக்கு முன்னேறி இருக்கோம் அப்படிங்கிறத பத்தி சொல்றாங்க. For example international navigation, port connectivity, போர்ட்டினுடைய efficiency, அதாவது ஹார்பர் துறைமுகத்தினுடைய எஃபிஷியன்சி, இதெல்லாம் பற்றி ரொம்ப பிரமாதமாக சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி வே வெளி வாணிபம், அதாவது இன்டர்நேஷ்னல் ட்ரேடில் நம்மளோட நம்ம நாட்டினுடைய அளவு என்ன அப்படிங்கிறதையும் பற்றி ரொம்ப பிரமாதமாக சொல்லியிருக்காங்க. ரூபாய் மதிப்பு குறைந்திருக்கிறது, நோ டவுட் அபவுட் it. ஆனால் ரூபாய் மதிப்பு வர்சஸ் டாலர் குறைஞ்சதுனால நம்மளுக்கு எந்த விதமான பாதிப்பும் இல்லை அப்படிங்கிறதையும் பாசிட்டிவாக சொல்லியிருக்காங்க. அதில் ரெண்டு பாசிட்டிவ் இருக்குது. அதில் ஒன்று வந்து ரூபாய் மதிப்பு குறைஞ்சிருந்தாலும் நம்மளுக்கு பா பாதிப்பு இல்லாத காரணம் வந்து நம்மளுக்கு எக்ஸ்டர்னல் டெட், அதாவது வெளிநாட்டு கடன்ங்கிறது ரொம்ப கம்மியாக இருக்குன்றதுனால நம்ம நம்மளுக்கு வந்து பெரிய பாதிப்பு இல்லை. ரெண்டாவது, உலக அளவிலேயே மற்ற நாணயங்களை பார்க்கும்போது ரூபாயினுடைய விலை மதிப்பு, அதாவது இன்டர்நேஷ்னல் லெவலில் மதிப்பு கம்மியானது, மிக மிக குறைவு அப்படிங்கிறத நோட் பண்ணிருக்காங்க. இந்த மாதிரி பல்வேறு விஷயங்கள். சிமிலர்லி டிஜிட்டல் எக்கானமி பற்றி ரொம்பவே தற்பெருமை படக்கூடிய விஷயமா தான் நான் பார்க்குறேன். அதே மாதிரி தொலை தொடர்பு, அதுவும் அதே ஒரே மாதிரி நல்லா ஃபர்ஸ்ட் கிளாஸாக டெவலப் பண்ணிட்டு இருக்கோம். டிஜிட்டல் மார்க்கெட்டிங் டிஜிட்டல் மார்க்கெட்டிங் தவிர டிஜிட்டல் டிஜிட்டல்
டிரான்சாக்ஷன்ஸ், பணப்பரிமாற்றம்.
டிஜிட்டல் யூஸ், அதாவது டிஜிட்டல் சேனல்ஸை மக்கள் எப்படி யூஸ் பண்ணுறாங்க அப்படிங்கிறது, அதாவது பேமெண்ட்ஸ் சிஸ்டம் ஆகட்டும் அல்லது வாங்குறது விற்கிறதாகட்டும், எல்லாத்துக்குமே அந்த அந்த டிஜிட்டல் எக்கானமி அப்படிங்கிறது ரொம்ப பிரமாதமாக டெவலப் ஆகிட்டு இருக்கு. டிஜிட்டல் இந்தியாங்கிறது ஒரு மிகப்பெரிய சக்ஸஸ் அப்படிங்கிறத நான் சொல்லி உங்களுக்கு தெரிய வேண்டிய அவசியம் இல்லை. அதே மாதிரி நுகர்வு அப்படின்றது ஒரு முக்கியமான காரணம். அதாவது பொருளாதார காரணிகளில் வந்து சேமிப்பு எவ்வளவு முக்கியமோ அதே மாதிரி தான் கன்சம்ஷன், நுகர்வு அப்படிங்கிறது. எப்படி முதலீடு முக்கியமோ அதே மாதிரி தான் அந்த சப்ளை செயின், அதாவது அந்த உற்பத்தி சங்கிலி, உற்பத்தியிலேருந்து விநியோகம், உற்பத்தி பண்ணி சந்தைக்கு போய் விற்று அது காசு வாங்கி திருப்பியும் நீங்கள் உற்பத்திக்கு போடுறீங்க இல்லையா, அந்த சங்கிலி ஆப்ரேட்டிங் சைக்கிள்னு சொல்லுவாங்க. அது எவ்வளோ இம்ப அதுவும் இம்பார்ட்டண்ட்டாக இருக்கும். இப்போ இந்த நுகர்வு அப்படிங்கிறது கிட்டத்தட்ட சிக்ஸ்டி பர்சன்ட் சிக்ஸ்டி பர்சன்ட் ஒரே மாதிரியாக அந்த லாஸ்ட் ஃபோர் டு ஃபைவ் இயர்ஸாக இருந்திருக்கு. ஆனால் அது ஒரு மிகப்பெரிய இது கிடையாது அப்படிங்கிற மாதிரி இதை சொல்கிறாங்க.
இப்போ ஒட்டுமொத்தமா இது ஒரு டிரான்ஸ்பரண்டான ஒரு ஆய்வறிக்கை அப்படின்னு உங்களுடைய
ரொம்ப ட்ரா ஆமாம், ரொம்ப டிரான்ஸ்பரண்டாக இருக்க காரணம் நான் சொல்லிடுறேன்.
இல்ல உங்களுடைய அறிமுக கருத்தா நம்ம அதை பதிவு செய்து கொள்கிறோம்.
யா ஓகே, நெகட்டிவ்ஸ் பற்றி அப்புறம் பேசுவோம், நெகட்டிவ்ஸ் பற்றி அப்புறம் பேசுவோம்.
தொடர்ந்து நம்ம அடுத்தடுத்த ரவுண்ட்ல நம்ம பேசுவோம் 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 பேசுவோம். முத்துராஜா சார் வணக்கம்.
வணக்கம்.
இந்த ஒட்டுமொத்த ஆய்வறிக்கையை பத்தி உங்களுடைய அறிமுக பார்வை எப்படி இருக்கிறது பதிவு செய்யுங்க.
ஒரு நல்ல ஆய்வறிக்கை. குறிப்பாக நேயர்களுக்காக ஒரு கருத்தை இங்கே நான் பதிவு செய்ய விரும்புகிறேன். வரவு செலவு திட்டத்திற்கும் பொருளாதார அறிக்கைக்கும் என்ன சம்பந்தம் என்ற ஒரு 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 கருத்தை நம்ம பதிவு செய்யணும். குறிப்பா எல்லா நாடுகள்லையும் செய்யக்கூடிய செயல். குறிப்பா இந்தியாவுல வரவு செலவு திட்டம் வெளியிடுவதற்கு முன்பு இந்திய பொருளாதாரத்தின் நிலைமை என்ன என்பதை ஒரு புள்ளி விவர அறிக்கை கொண்டதுதான் இந்த எக்கனாமிக் சர்வே பொருளாதார அறிக்கைன்னு சொல்றோம். இந்த பொருளாதார ஆலோசகர் துணை கொண்டு மற்ற அதிகாரிகள் கொண்டு உருவாக்கப்படக்கூடிய ஒன்று. இந்த பொருளாதார அறிக்கை என்பது வரவு செலவு திட்டத்துக்கு என்ன மாதிரியான கொள்கைகள் உருவாக்கப்பட வேண்டும் என்பதை ஒரு புள்ளி விவர நிலவை குறிப்பதுதான் இந்த பொருளாதார அறிக்கை. இதுல என்ன சொல்லப்பட்டிருக்கிறது? இப்ப பொருளாதார அறிக்கைக்கு வரும். வாசுதேவன் சார் ரொம்ப அருமையா சொன்னாங்க. இதுல ஒரு எனக்கு தெரிஞ்சு வந்து ஒரு ஃபர்ஸ்ட் கிளாஸ் அப்படின்னு சொல்லலாம். காரணம், நீண்ட இளவு இடைவெளிக்கு பின் இந்த புள்ளி விவர அறிக்கை என்பது, அதாவது எக்கனாமிக் சர்வே பொருளாதார அறிக்கை என்பது நிறைய புள்ளி விவரங்களையும் அந்த புள்ளி விவரங்களுடைய பயன்பாட்டையும் வெளியிட்டிருக்கிறது. ஏன்னா இன்னைக்கு ஒரு பத்து பதினைந்து ஆண்டுகளாக உலகமே இந்தியாவே பேசக்கூடிய ஒன்று டேட்டா எக்கனாமிக்ஸ்.
சரி,
தகவல்கள் புள்ளி புள்ளி விவரங்கள் சரியாக பயன்படுத்தப்படுகிறதா என்பதை பற்றிய விஷயங்கள். அது எனக்கு தெரிந்து சமீப காலங்களில் குறிப்பா இந்த எக்கனாமிக் சர்வே வந்து புள்ளி விவரங்களை மையமாக கொண்டு உருவாக்கப்பட்டிருக்கிறது. இதுல என்ன சரத்துகள் இருக்கிறது என்று பார்க்கின்ற பொழுது, ஒரு நல்ல நல்ல சரத்துகள் அப்படின்னு பார்த்தோம்னா வளர்ச்சி வீதம் ஜிடிபி குரோத் ரேட் வந்து செவன் பர்சன்ட் வரும்னு எதிர்பார்க்கிறாங்க. So expected G D P growth rate will be around seven percent. அது வந்து பெரிய விஷயம். ஏன்னா இன்றைக்கு உலகமே ஒரு ஒரு மந்த நிலையில் இருக்கிறது தான் உலக வங்கி சொல்லுது. இந்தியா மட்டும் இல்லை, மற்ற நாடுகளை ஒப்பிடுகின்ற பொழுது, ஈவன் மேற்கத்திய நாடுகளை ஒப்பிடுகின்ற பொழுது இந்தியாவின் நிலைமை பரவாயில்லை. அந்த சூழ்நிலை ஏழு சதவீதம் என்பது ஒரு இலக்கை இலக்கை அச்சீவ் பண்ணலாம் அப்படின்றது. அதற்கடுத்து இந்த இந்த எக்கனாமிக் சர்வே ஒரு பயத்தையும் வெளியிட்டிருக்காங்க. குறிப்பா வந்து பணவீக்கம் பற்றிய ஒரு பயம். பணவீக்கம் கட்டுப்பாட்டில் இருக்கிறது என்று சொன்னாலும் கூட இந்த எக்கனாமிக் சர்வேல உணவு பணவீக்கம், ஃபுட் ஃபுட் இன்ஃபிளேஷன் சொல்றோம். அதாவது பாமர மக்கள் பயன்படுத்தக்கூடிய பல அடிப்படை பொருள்கள் ஆஹ் விலையேற்றத்தை கொண்டிருக்கிறது என்பதை இவர்கள் கவனத்தில் கொண்டிருக்கிறார்கள். நீங்க ஒரு இரண்டு மூன்று பாராவை பார்க்கலாம். குறிப்பா அதுல வந்து மூன்று விஷயங்கள் வெளியிட்டிருக்கிறார்கள். ஒன்று வெங்காய பொருளாதாரம் பற்றிய உணவு உணவு பணவீக்கம், இன்னொன்று தக்காளி பொருளாதாரம் பற்றிய உணவு பணவீக்கம், இன்னொன்று அடிப்படையாக குறிப்பா உணவுப் பொருள்கள் அரிசியோ கோதுமையோ மற்ற இவையெல்லாம் கவனத்தில் கொள்ளப்பட்டிருக்கிறது என்றாலே இந்த அறிக்கையை நாம் பாராட்ட வேண்டும்.
நிச்சயமா
இன்னொரு முக்கியமான விஷயத்தை நான் அந்த அறிக்கையில சொல்லணும். இந்த அறிக்கை வந்து ஒரு டைரக்ஷன் கொடுத்திருக்காங்க, என்ன செய்யணும், என்ன மாதிரி போகணும் அப்படின்னு. இதுல ஒன்னே ஒண்ணு இன்னும் கொஞ்சம், ஏன்னா இந்தியா என்பது ஒரு ஊரகம் சார்ந்த, கிராமம் சார்ந்த, விவசாயம் சார்ந்த, உழைப்பு சார்ந்த ஒன்று. அதையும் இன்னும் கொஞ்சம் கவனத்தில் கொண்டிருக்க வேண்டும் என்பது என்னுடைய கருத்து.
நிச்சயமா தொடர்ந்து பேசுவோம். நன்றி, உங்களுடைய கருத்துக்கு நன்றி. வாசுதேவன் சார், நீங்க positive aspects of the report வந்து நம்ம ஓரளவுக்கு பார்த்துட்டோம். பட் எங்கெல்லாம் நம்ம ஃபோக்கஸ் பண்ண வேண்டியிருக்கு, இதெல்லாம் நம்மளுக்கு வந்து ஒரு கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டும் அப்படிங்கிறதையும் இதில் குறிப்பிட்டு சொல்லியிருக்காங்க. அந்த ஏரியாஸ் ஹைலைட் பண்ணிக்காங்க.
ரொம்ப பிரமாதமாக சொல்லிருக்காங்க. I am very happy about it. ஏன்னா இது வந்து ரொம்ப தெள்ள தெளிவாக எந்தெந்த மேட்டர் இந்த தான் ப்ராப்ளங்கிறத ஒரு ஒரு துறை வாரியாக பாயிண்ட் அவுட் பண்ணியிருக்கிறது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. முக்கியமாக அவங்க விவசாயத்தை பற்றி சொல்கிறாங்க. ஜென்ரலி இது என்ன தெரியுமோ, நல்ல ரிப்போர்ட் தான் எல்லாமே. இந்த இதெல்லாம் பேராமீட்டர்ஸ் எல்லாம் அந்த புள்ளி விவரங்கள்லாம் ரொம்ப பிரமாதமாக இருக்குது, எல்லாமே நல்லா இருக்கு sir, I am very happy. ஆனால் அப்படின்னு நம்ம சொல்கிறோம் பாருங்க, அந்த ஆனாங்கிறதுல தான் கொஞ்சம் ப்ராப்ளம் வருது. அதாவது எல்லாமே நல்லா இருக்குது, ஆனால் சிலதெல்லாம் கொஞ்சம் நல்லா இல்லை அப்படிங்கிற மாதிரி. விவசாயத்தை பற்றி சொல்லும்போது விவசாயத்துக்கு மொத்த மொத்தமான சீர்திருத்தம் வேணும் அப்படிங்கிறத சொல்லிக்கிறத நான் ஒத்துக்கிறேன். இதை வந்து கிட்டத்தட்ட மூணு நாலு வருஷமாகவே நாங்கள் சொல்லிட்டு இருக்கோம். விவசாயத்துக்கு நீங்கள் எவ்வளோ பண்ணாலும் அது போற மாட்டேங்கிறது. விவசாயத்தில் ப்ராப்ளம் என்னன்னு கேட்டால், நீங்கள் எம்எஸ்பி ஆக்ட் கொண்டு வந்தாலும் கூட இந்த ப்ராப்ளம் தீராது அப்படிங்கிற மாதிரி தான் நான் இப்போ நான் நினச்சிக்கிட்டு இருக்கிறேன். அஃப்கோர்ஸ் ஆக்ட்னு கொண்டு வர முடியாது, அதுக்கு வர மற்ற பொருளாதார காரணங்கள் இருக்கின்றன, அதை இன்னொரு நாளில் பேசிக்கலாம். விவசாயத்தில் ரொம்ப அதாவது குரோத் அப்படிங்கிறது ரொம்பவே கம்மி, ஒன் பாயிண்ட் எயிட் பர்சன்ட் தான் ஆனுவல் குரோத் இருக்கு. விவசாயத்தை அவங்க என்ன சொல்றாங்க, it should be fashionable industry. அதை வந்து ஃபேஷனபிள் இண்டஸ்ட்ரியாக கன்வெர்ட் பண்ணால் தான் வந்து இளைஞர்கள் அதுக்கு போவாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதே மாதிரி ரெண்டாவது மிக முக்கியமான பிரச்சனை துறை கேட்டிங்கன்னா சிறு குறு தொழில்கள், எம்எஸ்எம்இ அப்படிம்பாங்க, micro small and medium enterprises. இது இவங்களுக்கு வந்து ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்கு. தொழில் தொடங்குறதுனால அவ்வளோ ஈஸியாக இருக்கிறது கிடையாது. அது தொடங்கின பிறகு lot of problems plus G S T inspection, இந்த மாதிரி பல்வேறு பிரச்சனைகள் இருக்கு. அவங்களுக்கு அந்த சப்ளை செயின் கரெக்டாக வர்றது இல்லை. அதாவது அந்த ஆப்ரேட்டிங் சைக்கிள் வந்து கொஞ்சம் லாங்காக இருக்குது. கவர்மெண்ட் என்ன பண்ணாங்க, எம்எஸ்எம்இக்கு கொடுக்க வேண்டிய அந்த பேமெண்ட்ஸ் எல்லாம் பெரிய கம்பெனிஸ்லாம் நாற்பத்தஞ்சு நாளில் கொடுக்கணும் அப்படின்ட்டு ஒரு ஒரு அறிவுரை பண்ணாங்க இல்லையா? ஒரு சட்டம் கொண்டு வந்த உடனே என்ன ஆயிடுச்சு, பெரிய கம்பெனிஸ் எல்லாம் ஆர்டர் கொடுக்கறதே ஸ்டாப் பண்ணிவிட்டான். இப்போ அதனால யார் பாதிக்கப்படுகிறார்கள்னா எஸ்எம்இ தான் பாதிக்கப்படுறது, ஸ்மால் அண்ட் மீடியம் என்டர்பிரைஸ்.
இது வந்து அந்த சுழற்சியே பாதிக்கப்படும் இல்லையா? இதனால உற்பத்தி துறையே ஒட்டுமொத்தமாக பாதிக்கும்.
ஆமாம், மொத்தமாகவே. ஆமாம், இந்த ப்ராப்ளம் என்ன தெரியுமா சார், உங்களுக்கு வந்து ரிசீவபிள்ஸ் அப்படின்னு சொன்னால், அதாவது நீங்கள் வித்துட்டு இந்த காசு வராமல் இருக்கு பாருங்க, அது வந்து ஒன் எயிட்டி டேஸ் வரைக்கும் மார்க்கெட்டில் இருக்கும். நீங்கள் நாற்பத்தஞ்சு நாளில் கொடுக்கணும்னு சொன்னோம்னா வரமாட்டோம். நான் நான் என்ன பண்ணுவேன், வேற யாராச்சும் அறுபது நாள் கிரெடிட் கொடுக்கணும்னா எண்பது நாள் நூ தொண்ணூறு நாள் கிரெடிட் கொடுக்குறாங்கன்னா அங்கே தான் நான் போயிட்டு இருப்பேன். அதனால இந்த ப்ராப்ளத்தை நீங்கள் என்ன பண்ணாலும் சால்வ் பண்ண முடியாது கவர்மெண்ட்டுக்கு. இது ஒரு ப்ராப்ளம். அதே மாதிரி பிஎல்ஐ அப்படின்னு ஒன்று கொண்டு வந்திருக்கோம், அதாவது ப்ரொடக்ஷன் லிங்க்டு இன்சென்டிவ் ஸ்கீம்.
இன்சென்டிவ்
இது வந்து ரொம்ப பெரிய ஸ்கீமு.
இது வந்து ஆட்டோமொபைல் துறைக்கு மட்டும்தானே? இது உற்பத்தி துறையில ஆட்டோமொபைல் துறைக்கு ஸ்பெசிபிக்.
ஆமாம், ஆட்டோமொபைல் துறைக்கு மட்டும்தான். ஆமாம், ஆட்டோமொபைல் துறைக்கு மட்டும்தான். ஆனால் அது இதை கொடுத்ததுக்கு அப்புறமா என்னாச்சுன்னு பாருங்க, ஆட்டோமொபைல் அண்ட் ஆட்டோ காம்போனன்ட்ஸ் அந்த துறை, அது அதுக்கு இதனால அதுக்கு வர வேண்டிய இன்வெஸ்ட்மெண்ட் இருக்கு இல்லையா, புது இன்வெஸ்ட்மெண்ட் ஒண்ணுமே வரல. அப்படின்னா இந்த ஸ்கீம் ஃபெயிலியர் அப்படின்னு சொல்லிடலாமா? அவங்க என்ன சொல்றாங்க, இந்த பிஎல்ஐ ஸ்கீமை வந்து மற்ற தொழிற்சாலைகளுக்கும் மற்ற பொருட்கள் தயாரிக்கும் தொழிற்சாலைகளுக்கும் விரி விரிவாக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. இது எவ்வளவு தூரம் உண்மை அப்படிங்கிறது எனக்கு தெரியல, எவ்வளவு தூரம் ஆகும் அப்படிங்கிறது தெரியல. அதே மாதிரி சார் சொன்னார், இன்ஃப்ளேஷன் பற்றி சொன்னார். இன்ஃப்ளேஷனை பற்றி நம்ம நாமே வந்து முதுகில் தட்டிக்கலாம். ஏன்னா ஃபர்ஸ்ட் ஃபைவ் இயர்ஸ் மோடி கவர்மெண்ட்ல வந்து நாலு பர்சன்ட்குள்ளேயே வச்சுக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கு காரணம் வந்து அவங்களுடைய monetary policy, fiscal policy plus administrative measures. Administrative மெஷர்ஸ்னா ஏகப்பட்டது இருக்கும். திடீர்னு பாஸ்மதி ரைஸை எக்ஸ்போர்ட் பண்ணக்கூடாதுன்றவாங்க, ஆனியனை திடீர்னு இம்போர்ட் பண்ணிடுவாங்க, பருப்பு வகைகளை எக்ஸ்போர்ட் பண்ணக்கூடாதும்பாங்க, பயறு வகைகளை எக்ஸ்போர்ட் பண்ணுங்க அப்படிம்பாங்க. இந்த மாதிரி இதெல்லாம் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் இதை ஆக்ஷன்ஸ் இதெல்லாம். ரெண்டாவது ஐந்தாண்டு காலத்தில் என்னாச்சு, நாலு பர்சன்ட்லேருந்து அஞ்சு பர்சன்ட் வரைக்கும் போச்சு, ஆறு பர்சன்ட் வரைக்கும் கூட போச்சு, போயிருக்குது.
ஆறு புள்ளி ஏழு வரைக்கும் தொட்டு இருக்கு இல்லையா?
அது அதுவும் உணவுப் பொருள்களுடைய இன்ஃப்ளேஷனுங்கிறது கிட்டத்தட்ட பத்து பர்சன்ட்டுக்கு மேலே போயிட்டு இருந்தது ஒரு சமயத்தில். அதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக கண்ட்ரோல் பண்ணிட்டாங்க. இப்போ மே மாதம் வந்து சாரி கோடை காலம் அப்படிங்கிறதுனால உணவுப் பொருளுடைய விலையெல்லாம் கொஞ்சம் ஜாஸ்தி ஆகிட்டு இருக்கு. பட் அதுவும் ஒரு ஓரளவுக்கு, ஏன்னா மான்சூன் இந்த ட்ரிப்பு நார்மல் மான்சூன் அப்படின்னு சொன்னதுனால இந்த வருஷம் ஓரளவுக்கு இது ஸ்டெபிலைஸ் ஆகிடும்னு சொல்லிருக்காங்க. ரெண்டாவது யுனைடெட் நேஷன்ஸும் சொல்லியிருக்காங்க, வேர்ல்டு பேங்க்கும் கிளியராக சொல்லியிருக்காங்க, இன்னொரு டூ த்ரீ இயர்ஸ்க்குள்ள உலக அளவில் உணவுப் பொருள் பணவீக்கம் அப்படிங்கிறது மாடரேட் ஆகிடும் அப்படின்ட்டு அவங்க சொல்லிருக்காங்க. இது ஒரு மிகப்பெரிய ஹோப் நம்மளுக்கு. ஏன்னு கேட்டால் இன்டர்
இந்த போஸ்ட் பேண்டமிக் கண்டிஷன்ல இது ஒரு முக்கியமான பொருளா பார்க்கப்படுது இல்லையா?
post yes போஸ்ட் பேண்டமிக் கண்டிஷன்ல ரெண்டு முக்கியமான விஷயம் நான் பார்க்குறேன். கன்சம்ஷன் ரெடியூஸ் ஆகவே இல்லை நம்ம கண்ட்ரியில். அந்த ரெண்டு வருஷம் ஒரு இருபது இருபத்தொன்னு இருபது இருபது இருபத்தொன்னு இந்த ரெண்டு வருஷத்தை நீங்கள் விட்டுட்டீங்கன்னு சொன்னால் நம்மளுடைய நுகர்வு இன்னும் அதே மாதிரி தான் இருக்குது. ஆனால் என்ன நம்மளுக்கு கன்சர்ன் வரணும் அப்படின்னு சொன்னால், இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணுல பொருளாதாரம் ஒரேடியா ஜம்ப் ஆச்சு. அதாவது மந்தமா இருந்த பொருளாதாரம் உடனே எந்திரிச்சு நின்றுச்சு, ஓடிச்சு. ஆனால் அந்த அளவுக்கு வருமானம் அதிகரிக்கவில்லை, செலவும் அதிகரிக்கவில்லை. ஏன்னா நீங்க நீங்க உற்பத்தி பண்ணிட்டு பொருட்களை வாங்குறதுக்கு ஆள் இல்லைன்னு சொன்னா என்ன பண்ணுவீங்க நீங்க?
சரி,
அதுதான் பிரச்சனையா இருக்கு. இப்போ கன்சம்ஷன் இன்க்ரீஸ் பண்றதுக்கு இந்த பட்ஜெட்ல என்ன பண்ண போறாங்கிறது ஒரு டைரக்ட் இண்டிகேஷன் நான் கொடுக்குறேன். அடுத்தது ஏஐ, ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ், அது மூலமாக பாதிக்கப்படக்கூடிய வேலை வாய்ப்புக்கு என்ன ஈடுகட்ட போகிறீர்கள்? அவங்க என்ன சொல்றாங்க, என்ன பயங்கரமான ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் கொடுத்துருக்காங்க பாருங்க. எழுபத்தெட்டு புள்ளி ஒன்பது லட்சம் எழுபத்தி ஒன்பது லட்சம் வருஷா வருஷம் நம்மளுக்கு வந்து வேலை வாய்ப்பு உற்பத்தி பண்ணணும் அப்படிங்கிறாங்க.
நான் அக்ரிகல்ச்சர் செக்டர்ல,
அதுக்கு நான் அக்ரிகல்ச்சர், அதான் அக்ரிகல்ச்சர் விட்டு பாக்கி தொழில்கள்ல
அதாவது இப்ப இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த மக்கள் தொகையில ஏறக்குறைய ஒரு ஐம்பத்தி ஆறு கோடி பேர், அதாவது வேலை செய்யக்கூடிய தகுதி வாய்ந்த இளைஞர்கள் இருக்கிறாங்க.
ஆமா ஆமா
அதுல கிட்டத்தட்ட ஐம்பது சதவீதம் பேர் அக்ரிகல்ச்சர் துறையில வேலை வாய்ப்பு செய்கிறாங்க.
அதுதான் பிரச்சனையா போச்சு. ஆனா அதே சமயம் நீங்க பாருங்க, இதை சொன்ன உடனே நம்மளுக்கு அடுத்தது என்ன என்ன ஞாபகம் வரும்? ஸ்கில் இந்தியா ஞாபகம் வரும். அவங்க என்ன சொல்றாங்க, ஐம்பது நாற்பத்தி ஒன்பது percent of people eligible boys, eligible இளைஞர்கள் வேலைக்கு தகுதி இல்லை அப்படிங்கிறாங்க. இது ரொம்ப ஷாக்கிங் திங்.
தொடர்ந்து பேசணும் நம்ம. நிச்சயமா பேராசிரியர்கிட்ட கேட்போம். அதாவது நம்ம நாட்டை பொறுத்த வரைக்கும் மக்கள் தொகை பெருக்கம் என்பது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயமாக இருக்கிறது. இன்னைக்கு கூடிய ஆய்வறிக்கையும் அதற்கேற்ற வேலை வாய்ப்புகளை உருவாக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. எந்த அளவுக்கு பாசிபிலிட்டிஸ் இருக்கு, நம்மளுக்கு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் எப்படி இருக்குன்னு பாக்குறீங்க? அது இந்த ஆய்வறிக்கையில எப்படி ரிஃப்ளெக்ட் ஆகுது?
கட்டாயம் ஆய்வறிக்கையுடைய ரிஃப்ளெக்ட் ஆயிருக்கு அப்படின்னு பார்த்தா எதிர்பார்த்த அளவுக்கு இல்லை. உதாரணத்துக்கு உலக வங்கி அறிக்கையோ ஐஎம்எஃப் அறிக்கையோ யுனைடெட் நேஷன்ஸ் அறிக்கையோ பார்க்கின்ற பொழுது இன்னும் இருபது முப்பது ஆண்டுகளுக்கு இந்தியா மட்டுமன்ற உலகமே வேலை என்பது ஒரு பெரிய பிரச்சனை. அதே சமயத்துல பாசிட்டிவ் பாயிண்ட்ல பாக்குறப்ப கிக் ஒர்க்கர்ஸ் சொல்றோம், நிரந்தரமற்ற வேலை ஆனால் நிரந்தரமாக இருக்கும் என்று சொல்கிறார்கள். அந்த சூழலை எப்படி நாம் அணுகுவது? குறிப்பாக குறைந்த வருமானமாக இருக்கலாம், பாதுகாப்பு இல்லாததாக கூட இருக்கலாம். ஆனால் அவருக்கு குறைந்தபட்ச வருமானம் கிடைக்கக்கூடிய சூழலை எப்படி பாதுகாப்பது, எப்படி அதை உருவாக்குவது, அதற்கு தொழில்நுட்பங்கள் என்ன, இதையெல்லாம் இன்னும் கொஞ்சம் தெளிவாக விளக்கப்பட்டிருக்க வேண்டும். ஆனால் ஒருவேளை எக்கனாமிக் சர்வே என்பது ஒரு சொல்லிய ரிப்போர்ட், ஒரு ஒரு ரிப்போர்ட், அதுல வந்து எல்லாமே சொல்லப்பட முடியுமா என்றால் முடியாது. இன்னும் முக்கியமான பிரச்சனைகளை நாம் பார்க்கலாம். அது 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 ஒருவேளை நாளைக்கு வரவு செலவு திட்டத்தில் வெளியிடலாம் என்று நான் நினைக்கிறேன். ஒன்று, பொருளாதாரத்தை நம்ம மூன்று முக்கியமான கூறா பிரிக்கிறோம். ஒன்று ப்ரொடக்ஷன் எக்கனாமிக்ஸ், உற்பத்தி பொருளாதாரம், நுகர்வு பொருளாதாரம், இது ரெண்டும் ரொம்ப முக்கியம். அப்புறம் தான் வந்து நமக்கு வந்து பகிர்வு பொருளாதாரம்னு சொல்றோம். உற்பத்தி ப்ராப்ளம் இருக்காண்டா நமக்கு உற்பத்தி ப்ராப்ளம் கிடையாது, நிறைய உற்பத்தி இருக்கு. ஆஹ் நுகர்வு பொருளாதாரக்கான நுகர்வு பொருளாதாரம் ப்ராப்ளம் இல்லை, ஆனா ப்ராப்ளம் இருக்கு. அப்படின்னா என்ன அப்படின்னா, இந்தியாவில் இருக்கக்கூடிய நிறைய நுகர்வோர்கள் வெளிநாட்டு பொருள்களை நுகர்வு செய்கின்ற அளவுக்கு இந்திய பொருள்களை ஏன் நுகர்வு செய்வதில்லை? இதை நம்ம இந்திய பொருளாதார அறிஞர்கள் கட்டாயம் கண்டுபிடிக்க வேண்டும். நீங்க என்ன உலக உலக அறிஞர்லாம் சொல்றான் இந்தியாவுல நுகர்வு அதிகமா இருக்கு, அதை குறைங்க அப்படின்னு சொல்றாங்க. இது குறைக்க சொல்லக்கூடாது. எதை குறைக்கணும்னா வெளிநாட்டு பொருள்களை வாங்குகின்ற நுகர்வு பழக்கத்தை குறைத்தோம் என்றால், இப்ப என்கிட்ட இருக்க நூறு ரூபாய் இந்தியாவில் இருக்க கம்பெனிக்கோ தமிழ்நாட்டில் இருக்க கம்பெனிக்கோ போச்சுன்னா இந்திய பொருளாதாரம் வளரும். என்கிட்ட இருக்க நூறு ரூபாய் ஒரு நெதர்லாந்து கம்பெனிக்கோ ஆஸ்திரேலியா கம்பெனிக்கு போச்சுன்னா நிச்சயம் வளராது. அப்படின்னா நான் பண்ண பன்னாட்டு வாணிபத்துக்கு எதிரான கருத்தை சொல்லல. எது தேவையோ அதை வாங்கணும், எது தேவையில்லையோ அதை நாம் வாங்காமல் இருக்கக்கூடிய சூழலை அரசாங்கம் உருவாக்க வேண்டும். இதற்கடுத்து பகிர்வு பொருளாதாரம். இன்னைக்கு உங்களுக்கு தெரியும், சமீபத்துல இந்தியா எஸ்டிஜி ரிப்போர்ட் வந்திருக்கு. இந்த சஸ்டைனபிள் டெவலப்மெண்ட் கோல் பற்றிய சில கருத்துக்கள் இந்த அறிக்கையில சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த அறிக்கையோட சாராம்சம் என்ன என்றால், மாநிலங்களுக்கிடையே சம சமன் இல்லை. இன்னும் சொல்ல போனால் இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒரு நூறு மாவட்டங்களை எடுத்து பார்த்தோமானால் வளர்ச்சி அடைந்த வளர்ச்சி அடையாத இந்த பதினேழு குறியீடுகளிலும் இருக்கிறது. இவைகளெல்லாம் உள்ளடக்கிய ஒரு வரவு செலவு திட்டத்தை கொண்டு வர வேண்டும். அது கட்டாயம் இங்கே பேசப்பட்டிருக்கிறது. குறிப்பாக அந்த ஜி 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 எக்கானமின்னு சொல்றாங்க, green economics, gender economics, generation economics சொல்றாங்க. அதாவது பசுமை சார்ந்த திட்டங்கள் வர வேண்டும், பெண்கள் சார்ந்த திட்டங்கள் வர வேண்டும், இளைஞர்கள் சார்ந்த திட்டங்கள் வர வேண்டும் என்று. இது எந்த அளவுக்கு நாளைக்கு வெளிப்பட போகிறது என்று தெரியவில்லை. இதை இங்கே வலியுறுத்த, குறிப்பாக எக்கனாமிக் சர்வேல வலியுறுத்தி இருக்கிறாங்க. ஒரு அரசியல் பொருளாதார கருத்தையும் நாம் கட்டாயம் கடந்து விட முடியாது. இன்னைக்கு வந்து உதாரணத்துக்கு வந்து ஏபிஎம் எக்கானமின்னு சொல்றாங்க. ஆந்திர பிரதேஷ், பீகார், மோடி எக்கானமி அப்படின்னா என்ன? Sometimes few states, the under developed states or backward states can pressurise to get more funds. இது கட்டாயம் இருக்கும். Not only Andhra Pradesh and Bihar. எப்படி வளர்ச்சியடைந்த மாநிலங்களே நிறைய கோரிக்கையை வைக்கிறாங்க. உங்களுக்கு தெரியும், இரண்டு நாட்களுக்கு முன்பு தமிழக முதல்வர் கோரிக்கை வைக்கிறார், இன்னும் வராத திட்டங்கள் எல்லாம் வர வேண்டும் என்று பாராட்டுகிறோம், ஆதரவு தருகிறோம். அதே நேரத்தில் வளர்ச்சியடையாத மாநிலங்களை எப்படி கண்டுகொள்வது, குறிப்பாக பீகார், குறிப்பாக ஆந்திர பிரதேஷ், குறிப்பாக தெலுங்கானா, இன்னும் சொல்ல போனால் சில பகுதிகள், இவைகள் எல்லாம் இந்த வரவு செலவு திட்டத்தில் கண்டுகொள்ளப்படும் என்று நான் நினைக்கிறேன். இன்னும் மிக முக்கியமாக சொல்லப்பட வேண்டும் என்றால் பெண்களுக்கான சிறப்பு திட்டங்கள். சார் அருமையா சொன்னாங்க, டெக்னாலஜி, டிஜிட்டல் பேஸ்ட் எக்கானமி. ஏன்னா நீங்க இந்த மூணு செக்டார்ல அக்ரிகல்ச்சர், மேனுஃபேக்சரிங், சர்வீஸ்ல ஏறக்குறைய அறுபது சதவீதத்தை ஒட்டி சர்வீஸ் செக்டார் கான்ட்ரிபியூட் பண்ணுது. அப்படின்னா என்ன, நம்ம மதிப்புக்குரிய சுந்தர் பிச்சையிலிருந்து நம்ம சாதாரண டீ கடை வைத்திருக்க வரைக்கும் அதுல கான்ட்ரிபியூட் பண்றாங்க. இந்த துறையை எப்படி நம்ம சஸ்டெயின் பண்றது, இந்த துறையை எப்படி பாதுகாக்கிறது, இந்த துறையில் இருப்பவர்களுக்கான ஒரு உரிமையும் அவர்களுக்கான ஒரு சட்ட அங்கீகாரம் எப்படி செய்யும், இதையெல்லாம் வரவு செலவு திட்டத்திலே மறைமுகமாகவும் நேரடியாகவும் கொண்டு வரப்படுமேயானால் நிச்சயம் மற்ற நாடுகள் ஒப்பிடுகின்ற பொழுது இந்திய பொருளாதாரம் முன்னேறும். என்றால் உலக வங்கியை சொல்லுது நம்ம ஃபாஸ்டஸ்ட் க்ரோயிங் எக்கானமியா இருக்கிறோம்.
சரி, அது உங்களுடைய எதிர்பார்ப்பாக நம்ம ஏற்றுக்கொள்கிறோம். அதாவது விவசாயம் கடந்து மற்ற துறைகளில் வேலை வாய்ப்புகள் உருவாக்கப்பட வேண்டும். நீங்க சொல்வதை போல சேவைத்துறை உட்பட பல்வேறு துறைகளில் வேலை வாய்ப்புகள் இளைஞர்களுக்கு குறிப்பாக உருவாக்கப்பட வேண்டும் அப்படிங்கிறது உங்களுடைய கருத்தாக பதிவு செய்யும்.
அப்பதான் விவசாயத்துறையும் நான் பாதுகாக்க முடியும். ஒரு துறையில இருக்கிற வருமானத்தை வச்சு இன்னொரு துறையை பாதுகாக்க முடியும். இதைத்தான் அரசாங்கம் சொல்லுது. ஏன்னா அரசாங்கம்னாலே ஒரு இண்டி ஒரு இன்டர்வென்ஷன், ஒரு ஒரு தலையீடு செய்து எப்படி மக்கள் நலத்தை முன்னேற்ற வேண்டும் என்பதை செய்யக்கூடிய ஒன்று.
நிச்சயம், ரைட்,
அதனால கட்டாயம் எதிர்பார்ப்போம் இந்த மாதிரி திட்டங்களை.
நிச்சயமா நிச்சயமா. இல்ல, இந்த ஒட்டுமொத்தமா இந்த சர்வே ரிப்போர்ட்டை பார்க்கும்போது இது ஒரு ஆப்டிமிஸ்டிக்காகவும் இல்லாம பெசிமிஸ்டிக்காகவும் இல்லாம ரியலிஸ்டிக்கா இருக்குது அப்படிங்கிறத நம்ம ஒரு பொது பார்வையாக பார்க்கிறோம். இதுல இந்த பருவநிலை மாற்றங்கள் சார் சொன்னது போல எஸ்டிஜி கோல்ஸ் பேஸ் பண்ணி எந்தெந்த ஸ்டேட்டுக்கு எப்படிப்பட்ட பகிர்வுகள் இருக்கும், அதாவது பட்ஜெட் வரக்கூடிய இந்த சூழ்நிலையில இதுல அதுக்கான இண்டிகேட்டர்ஸ் எதுவும் இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
இல்லை பாருங்க, எஸ்டிஜி கோல்ஸை பொறுத்த வரைக்கும் நீங்கள் மைக்ரோ இண்டிகேட்டர்ஸ் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் ரொம்ப பயங்கரமான ஏற்றத்தாழ்வுகள்லாம் இருக்கும். மற்றபடி நீங்கள் பாருங்கள், இப்போ கிளைமேட் ஆக்ஷன் இருக்குது, பாவர்ட்டி இருக்குது, பசியின்மைன்னு இருக்குது. அதில் எல்லாமே மோஸ்ட் ஆஃப் the states முன்னால் வந்துட்டு இருக்காங்க. பசி பசியின்மை ப்ளஸ் வறுமை, இப்போ தான் இருபத்தஞ்சு கோடி பேரை வறுமை கோட்டிலேருந்து தூக்கியிருக்கோம். காரணம் வந்து அந்த இது அன்ன அன்ன யோஜனா, அதாவது இலவச உணவு திட்டம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரைக்கும் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அது அது ஒரு விஷயம்.
இல்ல, இதுல ஃபுட் இன்ஃபிளேஷன் பத்தி நீங்க குறிப்பிட்டீங்க. அந்த ஃபுட் இன்ஃபிளேஷனுமே ஒரு கண்டிஷன் சப்ளை மாதிரி, அதாவது இப்ப நம்ம மான்சூன் நார்மலாக இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கிறோம், அது இருக்கின்ற பட்சத்துல இது இந்த மாதிரி இருக்கலாம், இல்லைன்னா இது மாறுவதற்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க இல்லையா அதுல?
கண்டிப்பாக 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 அப்போ நான் நான் வந்து கொள்முதல் போக வேண்டியதாக இருக்கும். இப்போ உணவு உணவு உற்பத்தி பாருங்களேன், முந்நூற்றி இருபது மில்லியன் டன்ஸ் இருக்குது. ரொம்ப பயங்கரமான உணவு உற்பத்தி தான். ஆனால் நம்ம எவ்வளவு கொள்முதல் வச்சுக்கணும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். இப்போ கவர்மெண்ட்டுடைய ஃபைனான்சஸ் எல்லாமே மக்கள் நல திட்டங்கள், வளர்ச்சி திட்டங்கள், மற்றபடி மற்ற செலவுகள் அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம பார்க்குறோம். இப்போது வர இதில் இப்போ நீங்கள் என்ன கேட்குறீங்க, ஒரு ஒரு ஸ்டேட்லேயும் ஏற்றத்தாழ்வுகள் இருக்கே, அதை எப்படி களைய போறீங்கன்ட்டு. அதுக்கு தான் உங்களுக்கு வந்து நிதி பகிர்வு அப்படிங்கிறதுக்கு ஃபைனான்ஸ் கமிஷன் அப்படின்னு ஒன்று உண்டு. அந்த பதினாறாவது ஃபைனான்ஸ் கமிஷன் இப்போ தான் ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இப்போ புது கவர்மெண்ட் வந்திருக்கு. அவங்களுடைய அவங்க அவங்களுடைய மேண்டேட் அவங்க கொடுப்பாங்க. அதாவது அவங்களுடைய டேர்ம்ஸ் ஆஃப் ரெஃபரன்ஸ் என்ன அப்படிங்கிறத கொடுப்பாங்க. இப்போ இந்த கவர்மெண்ட்டுக்கு என்ன ப்ராப்ளம் வரும் அப்படின்னு கேட்டால், ஆல்ரெடி நீங்கள் வந்து டாக்ஸஸ் எல்லாம் வந்து மேக்ஸிமம் இருக்குது. இப்போ வந்து மிடில் கிளாஸ்காரங்க நிறைய எங்களுக்கு வந்து சலுகைகள் கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி போயிட்டு இருக்காங்க. எம்எஸ்எம்இக்கு சலுகைகள் கொடுக்கணும் போயிட்டு இருக்காங்க. இருபத்தஞ்சு பர்சன்ட் கார்பரேட் டேக்ஸை ரெடியூஸ் பண்ணி நாலரை வருஷம் ஆச்சு. ஆனால் அவங்க என்ன சொல்றாங்க, இருபத்தஞ்சு பர்சன்டே ரொம்ப ஜாஸ்தி, இன்னும் கம்மி பண்ணணும் அப்படின்றாங்க. Mainly demands from middle class தான் எக்கச்சக்கமாக இருக்குது. மிடில் கிளாஸ்னா பெரிய வெரி ஹியூஜ் பாப்புலேஷன், ஐம்பத்தொம்போது percent of the population middle class அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம நாட்டில் இருக்குது. அப்போது ஐம்பத்தொம்போது கோ ஐம்பத்தொம்போது யா ஐம்பத்தொம்போது பர்சன்ட். அப்போது அவ்வளோ பேருக்கு நம்ம வந்து கொடுத்துட்டோம்னு சொன்னோம்னா வருமானம் இல்லாமல் நீங்கள் என்ன பண்ண போறீங்க அப்படிங்கிறது ப்ராப்ளம் வரும். அதே சமயம் நீங்கள் கடன் வாங்க முடியாது. ஏன்னா இன்டர்நேஷ்னல் லெவலில் நம்மளுக்கு கடன் ரொம்ப கம்மி தான், வெளிநாட்டு கடன் ரொம்ப கம்மி தான், உள்நாட்டு கடன் நிறையா இருக்குது. இப்போ இவங்க வந்து பாண்ட்ஸ் இஷ்யூ பண்ணி பண்ண போகிறாங்களா, அப்போ பட்ஜெட் பற்றாக்குறை. இன்கேஸ் அந்த அளவுக்கு வருமானம் வரலன்னு சொன்னோன்னா உங்களுடைய வளர்ச்சி திட்டங்கள்லாம் நின்று போயிடும், கேபெக்ஸ் இல்லாமல் போயிடும். இப்போ தமிழ்நாடு கவர்மெண்ட்ல வந்து கேபெக்ஸ் ரொம்ப கம்மியாயிட்டு இருக்கு. ஆனால் இவங்க என்ன பண்ணியிருக்கிறாங்க, இந்த லாஸ்ட் டூ இயர்ஸில் ரெவன்யூ எக்ஸ்பெண்டிச்சர் கம்மி பண்ணிட்டு பத்து பதினோரு பர்சன்ட் ரெவன்யூ எக்ஸ்பெண்டிச்சர் கம்மி பண்ணிட்டு கேபிட்டல் எக்ஸ்பெண்டிச்சரை கரஸ்பாண்டிங்லி இன்க்ரீஸ் பண்ணிட்டாங்க. இப்போ அதை நீங்கள் வந்து மற்ற மாநிலங்களுக்கு எப்படி பகிர போகிறீங்க போகிறீங்க அப்படின்னு சொன்னால் அது ஃபைனான்ஸ் கமிஷன் சொல்கிற மாதிரி வரும். ஆனால் இவர்கள் மற்ற மாநிலங்களுக்கு, அதாவது பின்தங்கிய மாநிலங்களுக்கு, இப்போ வந்து பீகார், உத்தரப்பிரதேஷ், ஒரிசா இன்றைக்கும் ப்ராப்ளம் இருக்குது சார், இல்லைன்னு சொல்லவே முடியாது. ராஜஸ்தானில் கூட ப்ராப்ளம்ஸ் இருக்குது. அதாவது மனித வள குறியீடுகள் மட்டும் இல்லை, மற்ற குறியீடுகள்லையும் கூட அவங்க வந்து பின்தங்கி தான் இருக்காங்க. கேபிட்டல் ஃபார்மேஷனில் ஒரே ஒரு எக்ஸாம்பிள் உங்களுக்கு நான் சொல்கிறேன். கிரெடிட் டெபாசிட் ரேஷியோ அப்படின்னு ஒன்று உண்டு பேங்க்ஸ்ல எல்லாம். நீங்கள் பீகாரில் போனீங்கன்னு சொன்னால் ஒரு நூறு ரூபாய் டெபாசிட் போட்டாங்கன்னு சொன்னால் அதில் நாற்பது ரூபா தான் அங்கே கிரெடிட் கொடுப்பாங்க. ஆனால் தமிழ்நாட்டில் வந்து அது நூறுரூவா டெபாசிட் இருந்துச்சுன்னா நூற்றி பத்து ரூபா நம்ம வந்து கிரெடிட் கொடுப்போம். அதே மாதிரி மகாராஷ்டிராலையும் அதுதான் நூற்றி முப்பத்தஞ்சு கோடி ரூபாய். ஏன்னா மகாராஷ்டிராவில் வந்து நிறைய கடன் வாங்கி செலவு பண்ணி உற்பத்தி பண்ணி வேலை வாய்ப்பு கொடுத்து வருமானத்தை ஈட்டக்கூடிய நிறுவனங்கள் அதிகம். அதே மாதிரி கர்நாடகாலையும் இப்போ
அப்படிப்பட்ட நிறுவனங்களை உருவாக்க வேண்டிய இடத்துல அரசாங்கங்கள் தானே இருக்கிறது.
கண்டிப்பாக அவங்க அரசாங்கம் தான் இருக்கு. ஆனால் ஜஸ்ட் லைக் தான் நீங்கள் பண்ணிட முடியாது. அதுக்கு தான் இவங்க வந்து ஒரு ஒரு அருமையான ஒரு பாயிண்ட் சொல்லிருக்காரு இந்த இதில்.
இல்ல இதுல வேலை வாய்ப்பு உருவாக்க வேண்டும்ங்கிறத ஐம்பது நீங்க சொன்னது போல அந்த fifty percent outside of agriculture செக்டார்ல உருவாக்க வேண்டும் சொல்லியிருக்கிறாங்க.
உங்கள் பாயிண்ட்டுக்கு தான் நான் வரேன், உங்கள் பாயிண்ட்டுக்கு தான் நான் வரேன்.
சொல்லுங்க சொல்லுங்க.
இப்போ ஈஷோபனிஷத்துல ஈஷோபனிஷத்து ஒரு உபனிஷத்து இருக்கு. அதுல வந்து ஒரு ஸ்லோகத்தை அவர் கோட் பண்றாரு. அந்த ஸ்லோகம் படி என்ன சொல்லுது என்ன தெரியுமா? விட்டுடுங்க, எல்லாத்தையுமே கட்டி பிடிச்சிட்டு இருக்க வேண்டாம். இன்ஸ்பெக்டர் ராஜ் அப்படின்ட்டு ஒன்று இருந்தது இல்லையா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றுக்கு முன்னால இன்ஸ்பெக்டர் ராஜ் அப்படின்ட்டு ஒன்று இருந்தது. அதாவது டாக்ஸ் டெரரிசம் இருந்தது, நிறைய ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ், ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருந்தது, எல்லாத்துக்கும் ஒரு இன்ஸ்பெக்ஷன் இருந்தது. அதனால தான் தொழில்கள் வளர முடியாமல் இருந்தது. அந்த இப்
இப்ப அதெல்லாம் ரிலாக்ஸ் பண்ணி ஒரு is ஆஃப் பிசினஸ் நோக்கி அரசாங்கத்தின் கொள்கை நகர்கிறது அப்படிங்கிறது தானே.
அதைத்தான் அவங்க சொல்றாங்க.
நிச்சயமா.
நீங்க அதை விட்டுடுங்க, எதெல்லாம் பண்ண வேண்டாமோ, பண்ணக்கூடாதோ, பண்ண அவசியம் இல்லையோ அதெல்லாம் நீங்க விட்டுடுங்க.
சரி
அதை விட்டதுக்கு அப்புறமா பற்றை அகற்றுங்கள், பற்றை விட்டு விடுங்கள். அப்போ உங்களுக்கு அந்த ஃப்ரீடம் கிடைக்குமே, அந்த ஃப்ரீடத்தை நீங்க என்ஜாய் பண்ணுங்க, அவங்கள என்ஜாய் பண்ண விடுங்க. குறிப்பா நீங்க சொன்ன அந்த மைக்ரோ, அவங்கள மட்டும்தான் மைக்ரோ எஸ்எம்இ, அதாவது ஸ்மால் அண்ட் மைக்ரோ மீடியம் என்டர்பிரைஸை தான் சொல்றாங்க.
சரி. இன்னொரு ஒரு முக்கியமான பாயிண்ட், நம்ம இந்த ஜியோ பாலிடிக்ஸை பொறுத்தும் இதுல ஒரு முக்கியமான கருத்து சொல்லியிருக்கிறாங்க இல்லையா?
அது
அந்த அந்த கண்ணோட்டத்தை நீங்க எப்படி பார்க்குறீங்க சுருக்கமா?
நான் வந்து இதில் முக்கியமாக ஒன்று ரொம்ப இன்ட்ரெஸ்டிங் திங் ஒன்று பார்த்தேன் சார். சீனாவை பற்றி சொல்லிருக்கிறாங்க அவங்க. ரொம்ப அவசியமான கரெக்டான சமயத்தில் தான் இந்த திங்கிங், அதாவது இந்த சிந்தனை மாற்றம் ஏற்பட்டிருக்கிறது அப்படின்னு நான் சொல்லுவேன். அவங்க என்ன சொல்றாங்க, சீனா வந்து ரொம்ப நாளாகவே கிட்டத்தட்ட ஒரு பத்து பதினஞ்சு வருஷமாவே நாம சீனாவுக்கு ரொம்ப அடிமையாயிட்டோம். எப்படி? வணிகம் ஜாஸ்தி, அங்கேருந்து இறக்குமதி ஜாஸ்தி, ஏற்றுமதி. சார் சொன்னார் தேவையில்லாதெல்லாம் வாங்கிட்டு இருக்கீங்க அப்படின்ட்டு. உண்மையிலேயே தேவையில்லாததெல்லாம் நம்ம வந்து இறக்குமதி பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதெல்லாம் நம்மளுக்கு எல்லாம் தெரிஞ்சது என்ன சார், இந்த மாதிரி விளையாட்டு சாமானு, சைக்கிள், இந்த மாதிரி சமாச்சாரங்கள் தான். ஆனால் டோட்டல் இண்டஸ்ட்ரி உலக அளவில் நான் சொல்றேன் சார், உலக அளவில் பல்வேறு நாடுகள் சைனீஸ் பார்ட்ஸ் மேல் தான் நம்பி நம்பி இருக்கிறாங்க. அவங்களுடைய தொழில், பொருளாதாரம், விலைவாசி எல்லாமே சைனீஸ் பார்ட்ஸ் தான் நம்பி இருக்கிறாங்க. அதே மாதிரி தான் நம்மளும் நம்பிட்டு இருக்கோம். இப்போ இவங்க என்ன சொல்றாங்க, எவ்வளவு நாள் தான் இப்போ இருபது பில்லியன் நாம அவங்களுக்கு அவங்ககிட்ட நம்ம அனுப்புறோம்னா தொண்ணூறு பில்லியன் நாம வாங்குறோம்.
அந்த இறக்குமதியை குறைச்சு நம்ம உள்நாட்டு உற்பத்தியை அதிகரிக்க வேணும்.
ஆமா, அது அந்த அளவுக்கு.
அதுதான் அந்த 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 கருத்துடைய சாரம் வந்து சீனா போன்ற நாடுகள்ல இருந்து இறக்குமதி செய்வதை குறைத்து உள்நாட்டு உற்பத்தியை அதிகரிக்க வேண்டும்.
அதாவது அந்த இல்ல இல்ல அவங்க இல்ல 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 அவங்க குறைக்கணும்னு சொல்லல. சீனா கிட்ட நம்மளுடைய பணம் நிறைய போகுது இல்லையா, அதாவது அந்த பணத்தை அவங்க எஃப்டிஐயா இங்க கொண்டு வந்து சீனாவுக்கே, சீனா வந்து உலகத்தின் மிகப்பெரிய தொழிற்சாலைங்கிறது தெரியும்.
சரி
அவங்களுடைய பணத்தை இங்க கொண்டு வந்து, நம்மளுடைய பணம் அவங்க கிட்ட இருக்கு, அது இங்க கொண்டு வந்து முதலீடு செய்ய சொல்லி இவ்வளவு நாளா அது பண்ணல. நம்ம சைனீஸ் ஓப்பனா பண்ணவே இல்லை சைனீஸ் இன்வெஸ்ட்மெண்ட்.
சரி.
அதைத்தான் சைனீஸ் டைரக்ட் இன்வெஸ்ட்மெண்ட் அப்படிங்கிற மாதிரி ஒரு இதில் இங்கே கொண்டு வந்து உற்பத்தி பண்ண ஆரம்பிப்போம். அதாவது நீங்கள் வணிகமும் முதலீட்டையும் ஒரே மாதிரியாக வச்சுக்குங்க அப்படின்ட்டு சொன்னால் இது இந்த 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 பிரச்சனைக்கு லாங் டேர்ம் தீர்வு கிடைக்கும் அப்படிங்கிறத இந்த அறிக்கையில் சொல்லிருக்கு.
நிச்சயமா நிச்சயமா நிச்சயமா. நிறைவாக முத்துராஜா நிறைவாக முத்துராஜா சார் சார் சொன்னது போல பொருட்களை வரும்னு நம்ம இறக்குமதி செய்யாம அந்த நிறுவனங்கள் இந்தியாவில் தொடங்கப்படும் போது ஸ்கில் டெவலப்மெண்ட்டும் இங்க உள்ள மக்களுக்கு அந்த தொழிற்சாலைகள் எப்படி இயங்குகின்றன, அந்த ஸ்கில் டெவலப்மெண்ட்டும் நம்ம நாட்டில் இருக்கக்கூடிய வேலை வாய்ப்புகள் உருவாகும் போது கிடைக்கிறதுக்கு.
கட்டாயம் அதுக்கு
சுருக்கமாக இந்த ஜியோ பொலிட்டிக்ஸை பொறுத்த வரைக்கும் உலக நாடுகளுக்குள்ள இருக்கக்கூடிய சந்தைகள், சமாதான உறவுகளும் இந்திய பொருளாதாரத்தில் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும்னு நினைக்கிறோம். சுருக்கமாக ஒரு ஒரு நிமிடத்துல அதை பத்தின பதிவு.
கட்டாயம் கட்டாயம். ஏன்னா இந்த இந்த அறிக்கையே முக்கியமா சொல்லக்கூடிய மூன்று விஷயங்கள் ஜியோ பாலிடிக்ஸை மறைமுகமாக உறவு கொள்கிறது. உதாரணமாக நீங்க வந்து நிதி பற்றாக்குறையை குறைக்க வேண்டும். எதற்கு? நல்ல பொருளாதாரம் என்று நிலைத்துக் கொள்வதற்கு, பன்னாட்டு அளவிலே நம் மதிப்பை காப்பாற்றுவதற்கு. இரண்டாவது எம்எஸ்எம்இ செக்டார் முக்கியம். மூன்றாவது ஸ்டார்ட் அப் முக்கியம்.
ஓகே,
நான்காவது உலக பொருளாதாரங்கள் எல்லாம் இந்தியாவை பற்றி குறிப்பிடுகின்ற பொழுது எதையெல்லாம் நல்லதோ அதை சரி செய்வதற்கு.
நன்றி நன்றி சார், நன்றி சார்.
நன்றி நன்றி நன்றி.
நிச்சயமா நிச்சயமா. அதாவது இந்த ஆய்வறிக்கையை பொறுத்த வரைக்கும் ரொம்ப டிரான்ஸ்பரண்டா இருக்கு. நம்ம ஃபோக்கஸ் பண்ண வேண்டிய ஏரியாஸ் அது, எந்தெந்த இடத்துல நம்ம ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கும், உறுதியா இருக்கும் அப்படிங்கறத சொல்லியிருக்கிறாங்க.
நல்ல அறிக்கை, நல்ல அறிக்கை.
தொடர்ந்து பார்ப்போம் நாளைக்கு பட்ஜெட்ல எப்படி இருக்க போகிறது அப்படிங்கிறத தொடர்ந்து பார்ப்போம். இன்றைய நிகழ்ச்சிகள் கலந்து கொண்டு உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி. நன்றி நேயர்களை, மீண்டும் நாளைய நிகழ்ச்சியில் சந்திப்போம். வணக்கம்.
வணக்கம்.
நன்றி.